பாக்கியலட்சுமி சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். ஆகாசை நினைத்து குற்ற உணர்ச்சிகள் தவிக்கும் இனியாவா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். லட்சுமி சீரியல் தான் இன்றைய எபிசோடானது இனியாவை பெண் பார்க்க சுதாகர் குடும்பத்தினர் வந்த நிலையில்தான் அவர்கள் அனைவரும் கல்யாண பேச்சை பேச ஆரம்பித்தனராம். விரைவிலேயே கல்யாணத்தை வைத்துக் கொள்ளலாம் என சுதாகர் வீட்டில் இருப்பவர்கள் சொன்னதும் இனியா, கோபி உள்பட வீட்டிலிருந்த அனைவருமே சாக்காகி நிற்கின்றனராம். இந்த விஷயத்தில்தான் இனியாவின் முடிவு என்ன என தெரியாமல் பாக்கியா பதில் சொல்ல முடியாமலும் தவிக்கின்றனராம். அப்போதுதான் கல்யாணத்தை கொஞ்சம் லேட்டாக வச்சுக்கலாமே என கேட்க, காசு ரெடி பண்ண யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நானே கல்யாண செலவை ஏற்றுக்கிறேன் எத்தாக பேசுகிறார்களாம். இதை கேட்ட செழியன் உணர்ச்சி வசப்பட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம் என சொல்கிறானாம். அப்போதுதான் சுதாகர், உங்கள் பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் உங்கள் பொண்ணுக்கு இதெல்லாம் கொடுக்கணும்னு எதுவும் டிமாண்ட் பண்ணலை, உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு தோணுதோ அதையே கொடுங்க என சொல்கிறாராம். இருந்தாலும் வீட்டில் இருக்கும் அனைவரும் தயங்கினராம். அப்போதுதான் சுதாகரின் மனைவி குறுக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு பெருமை பேச ஆரம்பித்தாராம். அவரை சுதாகர் சமாதானப்படுத்தி அவர்களுக்கு யோசிக்க நேரம் தருமாறு கேட்டாராம். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்க ஈஸ்வரி பாட்டி, எங்கே இந்த சம்பந்தம் நம் கையை விட்டு போயிடுமோ என்ற பயத்தில்தான் எங்களுக்கு கல்யாணத்தில் சம்மதம்தான் என அவசரம் அவசரமாக சொன்னாராம். பின்பு அவர்களெல்லாம் கிளம்பியதும் ஈஸ்வரி பாக்கியாவிடம் கடுமையாக பேசினாராம். மற்ற நாளில் எல்லா விதமாக சமைப்பாயே, இப்போ உனக்கு என்ன வந்துட்டது என்று கேட்டு திட்டினாராம் பாக்கியலட்சுமியை. அத்தோடு அந்தவங்க வந்தவங்கிட்ட பேசவே இல்லை என்று கோபப்பட்டாராம். அப்போதுதான் கோபி சுதாகரை, உனக்கு முன்பே தெரியுமா, எப்போ பார்த்த என கேட்கிறாராம். அதற்கு என் ஹோட்டலை அவர் விலைக்கு கேட்டு மிரட்டினார், அடியாட்களை வைத்து பேசினார் என சொன்னதும் இதை பாக்கியா திட்டினாலே ஈஸ்வரி. மேலும் இதனைத் தொடர்ந்துதான் இனியா சொன்னதை கேட்ட செழியனுக்கு பயங்கரமாக கோபம் வந்து விட்டதாம். அவளை திட்டினாளாம். அவன் எப்படி உன்னை காப்பாற்ற போறான், அவளை ஸ்டேட்டஸ் என்ன என கோபி, ஈஸ்வரி, செழியன் எல்லாரும் கேட்க ஆரம்பித்த போதுதான் அவன் நிச்சயம் கலெக்டராகி என் நம்பிக்கை காப்பாற்றுவானா என கூறி வருந்துகிறாராம். இந்த சமயத்தில் தான் தனக்கு இந்த கல்யாணமே என் ஹோட்டலை வாங்க போடும் பிளானாக இருக்கலாம் என பாக்கியா சொல்ல ஈஸ்வரி கோபத்தில் வார்த்தையை விடுகிறாராம். அதோடு தான் இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டுவதாகவும் ஈஸ்வரி சவால் விடுகிறாராம். இதனைத் தொடர்ந்து தான் அடுத்த கதைக்களம் என்ன உருவா என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.